அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education channel-ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவருடைய டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவருடைய நூல்கள் கொடுத்துருக்கேன். செகண்ட் வந்து அந்த நூல் எந்த வகையானது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்போ நூல்களுக்கு நம்ம ஸ்டோரி ஃபார்மேட்டில் ஷார்ட்கட் போட்டு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நாளைக்கு ஞாபகம் இருக்கும், மறக்காது. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். ஸ்டோரி வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து பாருங்கள், விநாயகர் பிள்ளைன்னு இருக்காங்களா, அப்போ விநாயகர்கிட்ட வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னா பிள்ளை வரம் கேட்டு ஒரு பொண்ணு போகிறா. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறதான் ஸ்டோரி. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நாஞ்சில் நாட்டில் இருக்கக்கூடிய மருமகள் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, அவள் பேர் உமா. அவள் கையில் மலர் மால் மலரும் மாலையும் எடுத்துகிட்டு போகிறா. போயிட்டு காந்தலூர் சாலை வழியாக போகிறா. போயிட்டு அங்கே இருக்க அரச மரத்தடி விநாயகர் இருக்கார் இல்லையா, அவள்கிட்ட அவர்கிட்ட போயிட்டு அழுகுறா. இந்த மாதிரி எனக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறா. அப்போ வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா தேவியோட கீர்த்தனைகள்லாம் பாடுறா. பாடி வந்து விநாயகரே எனக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா ஆசி வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதியெல்லாம் ஏற்றி வைக்கிறா. அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அந்த ஜோதியெல்லாம் ஏற்றி வைக்கிறா. ஏற்றி வச்சுட்டு விநாயகர்கிட்ட வேண்டிக்கிறா. விநாயகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு சில நாளில் அவளுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. வரத்தை கொடுத்தோன்னே அவளுக்கு வந்து என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா குழந்தை செல்வம் கிடைச்சிருச்சு. அந்த குழந்தை செல்வத்துக்கு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு அந்த குழந்தை செல்வத்துக்கு தாலாட்டு பாடுறப்ப அந்த குழந்தை பிறந்த இந்த மாதிரி விநாயகருடைய வரத்தால தான் நீ பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதர்கிட்ட வந்து பிறந்த கதையை வந்து சொல்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு குட்டி ஸ்டோரி தான். இந்த ஸ்டோரி இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கவிமணியோடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டேப்லெட் காலம் பாருங்கள். கவிமணியோட பெற்றோர் வந்து சிவதாணு பிள்ளை ஆதிலட்சுமி. இதை எப்படி ஒன்லைன் ஷார்ட்கட் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம க விநாயகருடைய ஒரிஜினல் அப்பாவே யார் அப்படின்னா சிவன் தான். அப்போ நம்ம சிவதாணு பிள்ளைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அம்மா வந்து ஆதி பராசக்தி. அப்போ இதில் வந்து ஆதின்னு இருக்கு, நம்ம ஆதிலட்சுமியை ஞாபகம் வச்சுக்கலாம். பிறந்த ஊர் வந்து தேரூர், கன்னியாகுமரி மாவட்டம். நம்ம விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச ஒரு மூணாம் நாள் என்ன பண்ணுவோம், விநாயகரை தேரில் ஏற்றி கடலில் போய் கரைச்சிருவோம். இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களாம் கன்னியாகுமரி கடலில் போய் கரைச்சிருவாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து விநாயகருடைய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா சாந்தலிங்க தம்பிரான் அப்படின்றவர் தான். இப்போ விநாயகரோட ஒரிஜினல் தம்பி யார்? முருகன். முருகன் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, லிங்கம் அவங்க அப்பாவுக்கே டீச் பண்ணியிருக்காரு, ஆசிரியராக இருந்திருக்காரு. அப்போ கண்டிப்பாக அண்ணனுக்கு யார் தான் இருந்திருப்பாரு, அவங்க தம்பி தான் ஆசிரியராக இருந்திருப்பார். அப்போ விநாயகருடைய ஆசிரியர் யார்? தம்பி தான். நம்ம இந்த சாந்தலிங்க தம்பிரானை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பணி வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்து கல்லூரி பேராசிரியராக ஆயிருக்காரு. அதில் அவர் முப்பத்தாறு வருஷம் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வேலை பார்த்துருக்காரு. ஓகே, இது இந்த டேப்லெட் காலம் முடிஞ்சது. அடுத்த டேப்லெட் காலம் பாருங்க, உமர் கய்யாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். உமர் கய்யாம் அப்படிங்கிறது யாருன்னா பாரசீக கவிஞர், பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்காரு. அவருடைய இயற்பெயர் வந்து கியாதுதீன் அபுல்பாத் உமர் கய்யாம். இவருக்கு கணிதம், வானவியல் இதெல்லாம் நல்லா தெரியும். இப்போ இந்த உமர் கய்யாம் பாடல்களை தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து உமர் கய்யாம் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் எழுதி கொடுத்துருக்காரு. ஓகே, இதில் வந்துட்டு இங்கே பாருங்கள், அவர் வந்து பதினாறாம் நூற்றாண்டு கவிஞர்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ உமா இருக்கார் இல்லையா, உமா உமா வந்துட்டு என்ன பண்ணுறா, ஒவ்வொரு நாளும் அந்த ஒன்று ஒன்றுன்னு இருக்கு இல்லையா, அதை தான் நான் ஒவ்வொரு நாளும்னு சொல்கிறேன். உமா வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த விநாயகர்கிட்ட போயிட்டு குழந்தை வரம் கேட்டு அழுகிறா. ஓகே, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ கியாதுதீன் அபுல்பாத் உமர் கயாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு கதிர்னு பேர் வச்சிருந்தால அந்த குழந்தையோட செல்ல பேர் அப்பு. அந்த அப்பு வந்து பாத்ரூமில் குளிக்கிறப்ப என்ன, அப்போ குளிப்பாட்டுறப்ப என்ன பண்ணுவான்னா கியான் கியான்னு கத்துவான். அப்போ உமாவோட குழந்தை யார்? அப்பு. அது பாத்ரூமில் குளிக்கிறப்ப கியான் கியான்னு கத்தப்போ கியாதுதீன் அபுல்பாத் உமர் கயாம்ங்கிறது அவருடைய இயற்பெயர் அப்படின்னு ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகே, இப்போ அடுத்த டேப்லெட் காலம் பார்க்கலாம். உமர் கய்யாம் பாடல்கள் இருக்கு இல்லையா, உமர் கய்யாம் பாடினார் இல்லையா, அவர் வந்து ரூபாயத் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ந பாடியிருக்கார் பாரசீக மொழியில். ரூபாயத் அப்படின்னா என்ன அப்படின்னா நான்கடி செய்யுள், அதாவது ஃபோர் லைன்ஸ் இருக்கும், அதான் ரூபாயத்து. ஓகே, இந்த ரூபாயத்து நான்கடி செய்யுளுங்கிறத ஒரு வாட்டி குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, உமா வந்து என்ன பண்ணுறா, அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு காசு வேணும், அதனால் என்ன தேவை, அவளுக்கு ரூபா வேணும். அந்த ரூபாவுக்காக எங்கே போகிறா, நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா. இங்கே பாருங்க, இப்போ நான்கடின்னு இருக்குல்ல, அதை தான் நான் நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நாங்கள் ரெடி நீங்கள் ரெடி ரெடியா அப்படின்ற ஒரு குரோன்பதி நிகழ்ச்சிக்கு போகிறா. அதில் வந்து ஜெயிச்சுட்டு ரூபாவை சம்பாரிச்சு அந்த குழந்தைய வளர்க்குறா. ஓகே, இந்த உமர் கய்யாம் இருக்கார் இல்லையா, இவருடைய பாடல்களை தான் வந்து இங்கிலீஷில் வந்துட்டு எழுதுறாரு. யாருன்னா எட்வர்டு பிட்ஸ் ஜெரால்டின் அப்படிங்கிறவர் எழுதுறாரு. அப்போ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஏ உமர் கய்யாம் பாடல்களை எட்டி பார்த்து பிட்டடிச்சது யாருன்னா எட்வர்டு பிட்ஸு ஜெரால்டின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து இவங்க ரெண்டு பேர்த்த எழுதுனதை வச்சு தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா உமர் கய்யாம் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. ஓகே, இப்போ இந்த டேப்லெட் காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள், எட்வின் அர்னால்டு அப்படின்னு அவர் எழுதின லைட் ஆஃப் ஏஷியா, அதை வந்து வச்சு நம்ம தமிழில் வந்துட்டு கவிமணி ஆசிய ஜோதி அப்படின்னு எழுதியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, Edwin Arnold light of Asia அப்படிங்கிற புக்கை எழுதினாரு அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அர்னால்டு ஷாஷ்மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ இருக்கார். அந்த ஹீரோவோட படம் எந்த கண்ட்ரியில் போட்டாலும் செமையாக ஓடும். அந்த படத்தை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, வீட்டில் உட்காந்து டிவியில் பார்க்கக்கூடாது, நல்லா இருக்காது. அதை வந்து என்ன பண்ணணும், தேட்டரில் போயிட்டு தான் பார்க்கணும். தேட்டரில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அர்னால்டு படத்தை லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஏசியில் உட்காந்து தான் பார்க்கணும். ஓகேவா? வீட்டில் உட்காந்து பார்த்தா நல்லா இருக்காது, ஏன்னா தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஃபீல் வராது நம்மளுக்கு. ஸோ அந்த அர்னால்டு படத்தை எங்கே பார்க்கணும், லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஏசியில் உட்காந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.